என்னதான் அரசியலில் நிரந்தரம் நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லைன்றது வந்து அரசியல் அனுபவ அரிச்சுவடியாக இருந்தாலும் ஒரு குறைந்தபட்ச நம்பகத்தன்மையாவது உங்களால் வெளிப்படுத்த முடியாதா அப்படின்னு கேட்குற அளவுக்கு தான் இருக்குது அதிமுக மற்றும் பாஜக இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையிலான கூட்டணி ஆட்சி தொடர்பான நிலைப்பாடு. கூட்டணி ஆட்சினா இவங்க கூட்டணி ஆட்சிக்கு வர்றது இல்லை, ஆட்சியில் பங்கு, கூட்டணி கட்சிக்காரங்களுக்கும் மினிஸ்டர் பதவி கொடுக்குறது. ஓகேங்களா? ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி மாதிரிலாம் இல்லை. இன்றைக்கி நிறைய டெக்னாலஜிஸ் வந்துருச்சு. எந்த அரசியல் கட்சி தலைவர் எந்த ஊருக்கு போகிறாரு, மக்கள்கிட்ட என்ன பேசுகிறாரு, எதிர்கட்சிகளோட விமர்சனங்களுக்கு என்ன பதில் சொல்கிறாரு, மற்ற கட்சிகள் கூட்டணி கட்சிகளுடைய விமர்சனங்களுக்கு எப்படி பதில் கொடுக்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து களத்தில் போய் நின்று அவங்களோட பேச்சை கேட்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாருமே வந்து இன்றைக்கி வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஏன் இப்படி ஒரு தெளிவில்லாத குழப்பமான முரண்பாடான ஒரு நிலைப்பாடு அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. பெரிய அளவில் வெற்றி கனியை பறிக்காத நாம் தமிழர் கட்சியாகட்டும், இன்னும் தேர்தல் காலத்தையே சந்திக்காத தமிழக வெற்றி கழகமாகட்டும், இவங்கெல்லாம் பாருங்களேன். உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சி எடுத்துக்குவோம். கூட்டணி அமைச்சு நாங்கள் வந்து தேர்தலை சந்திக்க மாட்டோம், ஆனால் எங்கள் தலைமையை ஏற்று வர கட்சிகளோடு நாங்கள் கூட்டணி வச்சுக்குவோம் அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஆட்சியில் பங்கு அப்படிங்கிறது அவங்களோட அஜெண்டாவாக இருந்தாலும் திமுக பாஜக இந்த ரெண்டு கட்சிகளோட கூட்டணி கிடையாது அப்படிங்கிறத விஜய் அவர்கள் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. அரசியலை பொறுத்த வரைக்கும் சுயேட்சா நின்னாலோ அல்லது தனித்து போட்டியினாலோ பிரச்சனை இல்லை. மற்றபடி வந்து கூட்டணி வரும்போது கூட்டணியை ஸ்ட்ராங் பண்ணுறது தான் வந்து பேஸ்மெண்ட்டு. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. Thank you.